எப்பா விஜய், உன்னுடைய கட்சி இன்னைக்கு கட்சியா பதிவு பெறக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் இருந்து ஒரு பொண்ணு ஜெயிச்சுட்டு வந்து விஜயண்ணா விஜயண்ணா உன் கேட்டு வாசல்ல இருந்து கத்துச்சு. அப்போ உன் வீட்டை பாதுகாக்க தெரிந்த உனக்கு இந்த நாட்டை பாதுகாக்க தெரியணும்னு தெரியலையே. நீ உன் வீட்டை பாதுகா பாதுகாக்கிற, மோடி அவர் நாட்டை பாதுகாக்கிறார்.
இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா இங்க மட்டும் கட்டமைக்கப்படுகிறதா, இல்ல அதனால அவங்களுக்கு எதுவும் அச்சுறுத்தல் இங்க இந்தியாவில் எதுவும் ஏற்படுமா?
பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாரப்ப முசல்மான் முத்துராமலிங்கர் சொன்னாங்க, பாகிஸ்தான் கேட்டவனு முட்டாள் கொடுத்தவனு முட்டாள்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற காந்தி ஏஜென்ட் சொல்லிட்டு இருந்தாரு. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து முத்துராமலிங்கர் சொன்னது. மோடிஜி ரொம்ப லேட்டா பண்ணிட்டு இருக்காரு. இதான் முன்ன கூடி பண்ணணுங்க. முன்ன கூடி பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு தேசியமும் தெய்வீகமும் முத்துராமலிங்கர் சொன்ன அந்த கொள்கையின்படி நடக்கக்கூடிய பாஜக இது லேட்டா பண்ணிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா நான் சொல்றேன், இந்த சட்டத்தை முழுமையா படிச்சு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்க, இதுல ஏதாவது ஒரு இந்திய இஸ்லாமியருக்கு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா சவாலா ஓப்பனா சொல்றேன், இங்க உள்ள தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல்வாதிகளுக்கும் என்னுடைய முகவரியை வேணுமா தந்து சொல்றேன். அப்படி ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா நீங்க என் வீட்டுக்கு வாங்க, ஒரு கோடி ரூபா நான் உங்களுக்கு பரிசு தரேன். ஒரு கோடி ரூபா தரேங்க, தரலன்னு நீங்க என்ன கேளுங்க, ஒரு கோடி ரூபா தரேங்க. அப்படி எந்த ஒரு பாதிப்புமே.
அப்புறம் இந்திய குடியுரிமை சட்டம் வந்து நேற்று தான் பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஸ்டேட்லயுமே வந்து அதுக்கு எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கல. தமிழ்நாட்டுல முதலா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதல் சிஏ சட்டம்னா என்ன சார்? எதனால எதிர்ப்பு தமிழ்நாட்டுல இவ்வளவு உருவாகுது?
அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க sir. C A A citizen amendment act, குடியுரிமை திருத்த சட்டம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் நம்ம அரசாங்கம் வந்து அறிவிச்சு ஒவ்வொரு பதினோரு வருஷத்துக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கு நம்ம குடியுரிமை வழங்குறதுக்கு தான் இந்த சட்டம் கொண்டு வந்தது. அந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இல்ல ஏன் பதினோரு வருஷம் நீங்க கொண்டு போறீங்க, ஆறு வருஷம் வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க இந்தியாவில ஆறு வருஷம் வாழ்ந்தாலே அவங்களுக்கு நம்ம குடியுரிமை சட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் பிஜேபியோடைய அன்றைய நில அன்றைய நிலைமை. அதுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் யார் யார் இந்தியாவில குடியேறினாங்களோ மற்ற அண்டை நாடுகள்ல இருந்து அவங்க எல்லாருமே நீங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் பிஜேபி சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மற்ற நாடுகள்ல இருந்து உள்ள வரக்கூடிய மத ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட மக்கள் வந்து யார் யார் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டம் தான் இந்த சிஏஏ, குடியுரிமை திருத்த சட்டம். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அந்த மற்ற மதங்கள்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள், இப்ப உதாரணத்துக்கு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் வந்து தன்னை ஒரு முஸ்லீம் நாடாக அறிவிச்சுக்கிறாங்க. அங்க வந்து மொழி சிறுபான்மையால பாதிக்கப்பட்ட, மத சிறுபான்மையால பாதிக்கப்பட்ட மக்களை தான் நம்ம இந்தியாவுக்குள்ள வர்றவங்களுக்கு நம்ம அனுமதி தரேன்னு சொல்லி சொல்றோம். உதாரணத்துக்கு இதை எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிற நிகழ்வை வச்சு உங்களுக்கு சொல்றேன். நான் தமிழ்நாட்டுல வந்து வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ வடக்கருந்து இங்க வர்றவங்கள ஏன் வந்து நம்ம தமிழகத்துல இருக்கிற அரசியல் கட்சிகள் ஏன் எதுக்குறாங்க? உதா அண்ணன் சீமான்லாம் கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் எதுக்குறாப்புல? ஏன் அவங்க நம்ம இந்தியாக்குள்ள இருக்கிறவங்க தானே, ஒரு நாட்டுக்குள்ள ஒரு தேசத்துக்குள்ள நம்ம வசிக்கிறவங்க தானே, ஏன் எதுக்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து பறிபோகும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு தான் வடக்கன்ஸ் வந்து உள்ள வேலை பார்க்க கூடாது அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. இப்ப இதைத்தான் மோடிஜின்னு சொல்றாரு. இங்க உள்ள இந்தியாவில இருக்கக்கூடிய இந்திய குடிமகன்களை அணிவிக்க வேண்டிய ஒவ்வொரு நல்ல திட்டங்களையும் வெளிநாட்டுல இருந்து அகதிகளா வந்து ஊடுருவி வர்ற தீவிரவாதிகள் யாரும் அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்றதுதான் அந்த குடியுரிமை திருத்த சட்டம். இது இன்னும் எளிமையா இன்னும் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம பிள்ளை இருக்கு, நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துறோம் ஒரு இடத்துக்கு. கட்டி கொடுக்குற இடத்துல அங்க வந்து மாமனார் டார்ச்சர், மாமியார் டார்ச்சர், பலவிதமான டார்ச்சருக்கு உள்ளாகி அந்த குழந்தை வந்து கஷ்டப்படும் போது நம்ம பிள்ளை எக்கேடு கட்டும் போட்டோம் அங்கேயே செத்து போட்டுன்னு நினைச்சு விடுவீங்களா? இல்ல வாமா அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டாமையை கூட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி திரும்ப என் வீட்லயே வந்து நீ என் மகளாவே இரு, நீ இன்னார் பொண்டாட்டியா இருக்கிற காட்டிலும் உயிரோட நீ என் மகளா இரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த சட்டத்திற்கு ஒரு சமூக ஒரு மதத்திற்கு எதிரான சட்டம் மாதிரி கொண்டு போக வேண்டிய சூழல் எது சார் உருவாகுது?
காரணம் கரெக்டா கேக்குறீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு அதிக அளவுல பேசப்படக்கூடியது ஜாபர் சாதிக் என்ற அந்த ஊழல் நிறைஞ்ச கஞ்சா வழக்குலையும் போதைப் பொருள் வழக்குலையும் சிக்கக்கூடிய திமுகவின் அயலக அணியை சார்ந்த நபர். அந்த கருத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்க பெரும்பாலான அரசியல் கட்சி இதை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க.
பெரும்பாலும்ன்றதை தாண்டி இதுதான் சமீபத்தில் வந்து விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க. அவருடைய முதல் எதிர்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ சட்டத்துக்கு எதிரானதா இருக்கு.
ஆமா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சி எத்தனையோ லெட்டர் கட்சி இருக்கு. அந்த லெட்டர் கட்சியில தமிழக வெற்றி கழகம்னு விஜய் ஆரம்பிச்ச கட்சி. அவர்கிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், எப்பா விஜய், உன்னுடைய கட்சி இன்னைக்கு கட்சியா பதிவு பெறக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் இருந்து ஒரு பொண்ணு ஜெயிச்சுட்டு வந்து விஜயனா விஜயனா உன் கேட்டு வாசல் இருந்து கத்துச்சு. உன்னுடைய ரசிகர்களே நீ அனுமதி இருந்தா தான் உன் வீட்டுக்குள்ள வந்து பார்க்க முடியும், உன்னுடைய அனுமதி இல்லாமையும் உன் வீட்டுக்குள்ள வந்து பார்க்க முடியாது. அப்போ உன் வீட்டை பாதுகாக்க தெரிந்த உனக்கு இந்த நாட்டை பாதுகாக்க தெரியணும்னு தெரியலையே. நீ உன் வீட்டை பாதுகா பாதுகாக்கிற, மோடி அவர் நாட்டை பாதுகாக்கிறார். அன்னைக்கே மோடி சொல்லிட்டாரு, மேரா தேஸ் மேரா பரிவார் அப்படின்னு, என்னுடைய இந்தியா என்னுடைய குடும்பம். இதைத்தான் நாங்க இன்னைக்கு இந்த சிஏ அமெண்ட்மெண்ட் சொல்லுது.
இல்ல அப்படி சொல்லுகிற சமயத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு எதிரானதா இங்க மட்டும் கட்டமைக்கப்படுகிறதா, இல்ல அதனால அவங்களுக்கு எதுவும் அச்சுறுத்தல் இங்க இந்தியாவில் எதுவும் ஏற்படுமா?
அப்படி இல்லை, அதுக்கு தான் இந்த சட்டத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணுமே அரசியலமைப்பு ரீதியா தன்னை ஒரு இஸ்லாம் நாடா அறிவிச்சுக்கிட்டாங்க. ஏன் இப்ப பக்கத்துல இருக்கிற நேபாளத்துல இருக்க இஸ்லாமியர்கள் இல்லையா? இலங்கையில இருக்கிற இஸ்லாமியர்கள் இல்லைங்களா? சைனால இஸ்லாமியர் இல்லையா? அவங்களும் அங்க இருந்து வந்தா ஏத்துக்கிற இல்லையா? இந்த மூணு நாடும் தன்னை இஸ்லாமியரா அறிவிச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு வந்து சுதந்திர இந்தியாவில சுதந்திர இந்தியா அடையிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாரப்ப முசமன் முத்துராமலிங்கர் சொன்னாங்க, பாகிஸ்தான் கெட்டவனு முட்டாள் கொடுத்தவனு முட்டாள்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற காந்தியஜின்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்தந்த பகுதியில வசிக்கிறவங்க தன்னுடைய நிலவளங்கள் சொத்துங்களை வந்து விட்டுட்டு போகாதவங்க பாகிஸ்தான்ல ஏகப்பட்ட இந்துக்கள், பதினேழு சதவீத இந்துக்கள் இருந்தாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இங்க உள்ள முஸ்லீம் இங்க தங் இங்க தஞ்சம் வந்து இங்க இவங்க அவங்க சொத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்துட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆனா சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் இன்னைக்கு பாகிஸ்தானோட இந்துக்கள் நிலைமை வெறும் ரெண்டு சதவீதங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவன் வந்து ஒண்ணு முஸ்லீமா கன்வெர்ட் ஆகணும், ஆகல அப்படின்னா அவனை வந்து அங்க வந்து மத அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அவனை கொன்றுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய தாய் தொப்புள் கொடி ஒருவர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இது வந்து முத்துராமலிங்கர் சொன்னது. மோடிஜி ரொம்ப லேட்டா பண்ணிட்டு இருக்காரு. இதான் முன்ன கூடி பண்ணணுங்க. முன்ன கூடி பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு தேசியமும் தெய்வீகமும் முத்துராமலிங்கர் சொன்ன அந்த கொள்கையின்படி நடக்கக்கூடிய பாஜக இது லேட்டா பண்ணிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படி இருக்கையில ஏன் அங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு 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 பிம்பத்தை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இங்க வந்து சிறுபான்மை மக்களை வந்து அவங்க தாஜா பண்ணியே வாழ்ந்துட்டாங்க, அதனால அந்த இது. ஆனா இங்க உள்ள முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் முதலாளா நான் கேள்வி கேட்பேன்னு சொன்ன எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை இன்னைக்கு வந்து அந்த ஓட்டு அரசியலுக்காக அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சட்டத்தை நீங்க திடுதுப்புன்னு அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் சொல்றேன், இந்த சட்டத்தை முழுமையா படிச்சு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்க, இதுல ஏதாவது ஒரு இந்திய இஸ்லாமியருக்கு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா சவாலா ஓப்பனா சொல்றேன், இங்க உள்ள தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல்வாதிகளுக்கும் என்னுடைய முகவரியை வேணுமா தந்து சொல்றேன், அப்படி ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா நீங்க என் வீட்டுக்கு வாங்க, ஒரு கோடி ரூபா நான் உங்களுக்கு பரிசு தரேன். ஒரு கோடி ரூபா தரேங்க, தரலன்னு நீங்க என்ன கேளுங்க, ஒரு கோடி ரூபா தரேங்க. அப்படி எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது.
அப்ப நீங்க சொல்ல வர பார்த்தா இங்க இருக்க இந்தியாவை சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கு இதுல எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது.
இந்தியாவில் இருக்க எந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்து இந்திய இஸ்லாமியர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
உங்கள் Dinaseval.